வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா Kamal Haasan அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும். அவர் ஒரு லெஜண்ட். ஆக்டிங்கில் வந்து அந்த ஆளை மிஞ்சிக்க இந்த இந்தியா சினிமாவில் எவனுமே கிடையாது. One of the greatest director, greatest producer, greatest singer, greatest dancer, greatest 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 of all time அவர் தான் Kamal Haasan. ஆனால் அவரோட ஒரு டேலண்ட் வந்து பெருசாக பேசப்படாத ஒரு டேலண்ட் இருக்குது. என்ன டேலண்ட் சார் அப்படின்னா, அவர் எழுதுகிற லிரிக்ஸ், பாடல் வரிகள் அவரை போலவே ரொம்ப வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணப்படுது. அந்த அளவுக்கு அந்த லிரிக்ஸ்க்கு எவ்வளோ வேல்யூ, அது எவ்வளோ கொண்டாடப்படணுமோ அந்த அளவுக்கு கொண்டாடப்படாமல் இருக்குது. அதனால் நம்ம Kamal Haasan அவர்கள் எழுதிய top 5 best lyrics of all time என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்கிற அந்த 5 பாட்டுமே என்னோடய ஃபேவரட். எனக்கு நான் ரொம்ப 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 ரசித்து கேட்ட பாடல்கள். அந்த பாடல்கள் உங்களுக்கு வந்து வேறையாக கூட இருக்கலாம். அஞ்சாவது பாட்டு விஸ்வரூபம் பார்ட் 2ல் வந்த பாட்டு, நானாகிய நதி மூலமே அப்படின்னு வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப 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 அழகான பாட்டு. எப்படி ஒரு ப்ராப்பர் ஃபுல் டைம் கவிஞர், லிரிசிஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. நீங்கள் தயவு செஞ்சு அந்த பாட்டு வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆகலைனால வந்து ஏன் இருக்கிற கேவலமான பாட்டெலாம் ஃபேமஸ் ஆகும், குத்துப்பாட்டு, அசிங்க அசிங்கமாக வர பாட்டெல்லாம் ஃபேமஸ் ஆகும். அவ்வளோ அழகான தமிழில், அவ்வளோ அழகான இசையில் சூப்பரான பாட்டு அது. ஆனால் அந்த அளவுக்கு பேசப்படலை அந்த பாட்டு. அந்த பாட்டு ஒரு தாய்க்கும் ஒரு சேய்க்கும், அதாவது ஒரு மகனுக்கும் உள்ள ஒரு உரையாடல், ஒரு பாச பிணைப்பு. அதை வச்சு அந்த வரிகள் வரும். நானாகிய நதி மூலமே தாயாகிய ஆதாரமே, என்னை தாங்கிய கருக்குடம் இணையே இல்லா திருத்தலம் எழுதியிருப்பார். என்னை தாங்கிய அந்த கருக்குடம் வந்து இணையே இல்லா திருத்தலம் எழுதியிருப்பார். அந்த அவ்வளோ ஹோலிஸ்டிக்காக எழுதியிருப்பார் Kamal அவர்கள். நாலாவது பாட்டு எனக்கு வந்து ரொம்ப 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 நான் ரசித்து கேட்ட ஒரு பாட்டு, முக்கியமாக லாக்டவுன் டைமில் அறிவும் அன்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்ட் மியூசிக்காக ரிலீஸ் பண்ணாங்க லாக்டவுன் டைமில். நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து ஜாயின் ஆகி அந்த ரொம்ப டிஃபிகல்ட்டான டைமில் வந்து பாட்டு பாடி நமக்கு வந்து அமிச்சாங்க. அந்த பாட்டை எழுதியவர் வந்து Kamal Haasan அவர்கள். அந்த லிரிக்ஸ்லாம் என்ன மாதிரி லிரிக்ஸ் தெரியுமா?
அந்த பாட்டும் கொண்டாடலை. அந்த பாட்டில் எங்கேயோ போயிருக்க வேண்டியது, மில்லியன் வியூஸ், எவ்வளோ மில்லியன் வியூஸ் போக வேண்டியது. ஆனால் நம்ம கொண்டாடலை. அந்த பாடலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி இருக்குது. அகண்ட பால்வெளியில் ஒரு அணுவாம் நம் உலகு. அவ்வளோ பெரிய யூனிவர்ஸு, அதில் ஜஸ்ட் ஒரு ஆட்டம் சைஸ் தான் வந்து நம்ம ஏர்த். அதில் நீரே பெருமளவு, நாம் அதிலும் சிறிதளவேன்னு எழுதியிருப்பான் அந்த மனுஷன். ஐயோ, அவ்வளோ பெரிய யூனிவர்ஸு, அதில் ஏர்த் எவ்வளோ சின்னது. அகண்ட பால்வெளியில் ஒரு அணுவாம் நம் உலகு, ஆட்டம் சைஸ்டா. அந்த ஆட்டம்லேயும் நீர் தாண்ட அதிகமாக இருக்குது. நீரே பெரிதளவு, நாம் அதிலும் சிறிதளவேன்னு எழுதியிருப்போம். உடச்சி தூக்கி போட்டுருவோம் எல்லாத்தையும். இது புரிஞ்சிட்டா நம்ம எவனையும் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணி பார்க்க மாட்டோம். இது புரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், சாதி மதம் அதெல்லாம் தூக்கி போ. அந்த மனுஷன் இருக்க அறிவை பாருங்க. இது செலிப்ரேட் பண்ணல நம்ம. இந்த ஒரு லைன் போதும். மூணாவது பாட்டு நம்ம விருமாண்டி படத்தில் வர ஒன்னை விட பாட்டு. அது ஒரு மேஜிக்கல் மெலடி. இளையராஜா இசையில் அது ஒரு மேஜிக்கல் மெலடி. அதில் ஒரு லைன் வரும், நிலவில் காயும் வேட்டி சேலையும் நம்மளை பார்த்து சோடி சேருதுன்னு எழுதியிருப்பார். எப்பயும் துணி எதில் காயப்படுவோம்? சூரியனில் தானே காயப்படணும். அது எப்படி நிலவில் காயும் வேட்டியும் சேலையும் நம்மளை பார்த்து சோடி சேருதுன்னு எழுதியிருப்பார். அப்போ அங்கே அங்கே அந்த இது அந்த இன்டிமெசி வருது பாருங்க. அங்கே அங்கே வந்து அந்த ரொமான்ஸ் வருது இல்லை, இருட்டு நிலா வேட்டி சேலைன்னு வரப்போ அந்த இது வந்து மேஜிக். அது ஒரு நடிகர் எழுதுன மாதிரியா இருக்குங்க லிரிக்ஸ் எல்லாம். ஏதோ தமிழ் படித்து தமிழ்லேயே வாழ்ந்த ஒருத்தன் எழுதுன மாதிரி இருக்குது அந்த ஆள் எழுதின லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தா. ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து நீலவானம். அது வந்து மன்மதன் அம்பு படத்தில் வந்து வர பாட்டு ஒன்று. அந்த பாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ் அந்த பாட்டு. எதுக்குன்னா வந்து அந்த பாட்டோட டப்பிங் வந்து Kamal Haasan அவர் வந்து இந்த பாட்டுக்கு பின்னாடி வந்து லிப்ஸிங் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பயங்கர ஃபேமஸ் அந்த பாட்டு அப்பத்துலேருந்தே. ஆனால் அந்த பாட்டோட லிரிக்ஸு யார் தெரியுமா எழுதுனது? நம்ம Kamal Haasan அவர்கள் எழுதின பாட்டு அது. அந்த வரிலாம் கேட்டு பாருங்க, என்ன பாட்டு அது. ஏதேதோ தேசங்களை சேர்க்கின்ற நேசம்தனை, நீ பாதி நான் பாதியாய் கோர்க்கின்ற பாசம் தனை, காதல் என பேர் சூட்டியே காலம் தந்த சொந்தம் இதுன்னு எழுதியிருப்பார்.
அப்போவே இந்த ஒவ்வொரு நாடு விட்டு நாடு காதல் பண்ணுறதை வந்து எழுதிட்டு எவ்வளோ அழகாக சொல்லிட்டார் பாருங்க. இதுதானே லவ்வு, காலம் தந்த சொந்தண்டா இதுன்ற மாதிரி எவ்வளோ அழகான லிரிக்ஸ் அது. அடுத்து இதாங்க ரொம்ப முக்கியம். நம்பர் 1, நான் வந்து இப்போ நிறைய நடக்குது நம்ம உலகத்தில் போர், இதெல்லாம் எனக்கு சில நியூஸ்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போல்லாம் ஒரு போர், தீவிரவாதிகள் அட்டாக் அப்படின்னு வரப்போ நான் இந்த பாட்டு தான் போய் கேட்பேன். கேட்டால் எனக்கு அழுக வரும். அணு விதைத்த பூமியிலே அப்படின்னு ஒரு பாட்டு விஸ்வரூபம் படத்தில் மனுஷன் எழுதி பாடியிருப்பான் அந்த பாட்டை. அந்த பாட்டு நீங்கள் கேட்டு பாருங்களேன். கொஞ்சம் பேக்ரவுண்டில் ஏதாவது இந்த பாலஸ்டீன் அட்டாக்கு, நம்ம பெகல்ஹாம் அட்டாக்கு அதெல்லாம் நினச்சி பார்த்து அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அழுதுடுவீங்க. அணு விதைத்த பூமியிலே அறுவடைக்கும் அணுக்கதிர்தான், பேராசை கடல் பொங்கி விட்டால் தங்கும் இடம் இல்லைன்னு எழுதியிருப்பான். என்ன லிரிக்ஸுங்க. பேராசை கடல் பொங்கி விட்டால் தங்கும் இடம் இல்லை. இவ்வளோ தாங்க உலகம். எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு போறாருங்க அந்த மனுஷன். ஒரு வைலன்ஸை, அந்த வைலன்ஸோட மைண்ட் செட்டை எவ்வளோ அழகாக ஒரே வரியில சொல்லிட்டாங்க அவங்க. என்னங்க, ஆனால் அந்த பாட்டை அவ்வளோ கொண்டாடல நம்ம. போர் செல்லும் வீரன் ஒரு தாய் மகன்தான், நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள்னு எழுதியிருப்பான். ஐயோ, நீங்கள் நினச்சி பாருங்க, ரெண்டு நாடு போருக்கு போது, ஒரு போர் வீரன் ஒரு போர் வீரனை கொல்ல பண்ண போகிறான். ஆனால் அந்த நினச்சி பாருங்களேன், ரெண்டு போர் வீரர்களும் ஒரு காலத்தில் ஒரு தாய் பெற்றெடுத்த கை குழந்தைகள் தான். அப்படி நினைக்கிறப்போ எப்படி இருக்கும், எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க அந்த மனுஷன். அணு விதைத்த பூமியிலே வந்து one of the best lyrics ever written. அவர் எழுதிய பாடல் வரிகள் அதெல்லாம் புரிஞ்சிருச்சு நம்ம மனுஷங்களுக்கு, தமிழர்களுக்கு, இந்தியர்களுக்கு, உலகத்தில் இருக்க எல்லாரும் அது புரிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னா நாடு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம புரிஞ்சிக்க மாட்டல, நம்ம புரிஞ்சிக்கல, புரிஞ்சிக்கவும் விரும்பலை, கொண்டாடலை. அதனால தான் மாற்றி மாற்றி அடிச்சுன்னு சாவுறோம். அந்த ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டான், அறிவும் அன்பும் தாண்டா அழியாததுன்னு.
அதை நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்பந்தான் உலகம் நிம்மதி அடையும். ஆனால் இது போன்ற ஒரு வரிகள், இது போன்ற கவிஞர்களை உலகமும் கொண்டாடினதில்லை, தமிழர்களும் கொண்டாடினதில்லை. அதனால தான் நாடு நாசமாக போகுது. அவ்வளோதான் நண்பர்களே, இதுதான் என்னோட டாப் 5 Kamal Haasan எழுதிய வரிகள். இந்த கடைசி இந்த அணுவிதைத்த பூமியில் சொல்கிற போல எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு, கையெல்லாம் அப்படியே இது செம பாட்டு. இந்த 5 பாட்டுமே நீங்கள் ஏதாவது கேட்கலன்னா தயவு செஞ்சு போய் கேளுங்க. முக்கியமாக இந்த லிரிக்ஸை கேட்டு பாருங்க, அப்படியே உடம்பெல்லாம் புல் அரிக்கும். இன்னும் நிறைய பாட்டு இருக்குது. அவர் எழுதிய எல்லா பாட்டுமே அருமையான பாடல்கள் தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த 5. உங்களுக்கு என்ன பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல போடுங்க. வேறு ஏதாவது கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் சொல்லுங்கள். இது சினிமா பற்றி தான், அதனால் நீங்கள் ஒன்றும் திட்டலாம் போகிறதில்ல. மற்றபடி மிச்சத்தை நம்ம அப்புறம் பேசலாம். நன்றி, வணக்கம்.